வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஒரு சாம்பார் வச்சு தான் காட்ட போகிறேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் வச்ச சாம்பார் இது. நூற்றம்பது துவரம் பருப்பு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு நல்லெண்ணெய் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் துவரம் பருப்பு இது. என்னென்ன பொருள்லாம் பா செய்யறதுக்கு பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் நல்லா பெரிய கத்திரிக்காய் ஒன்று கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒட்டு மாங்காய் பாதி அளவுக்கு இது கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடுகு, சீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகாய், பெருங்காயம், மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது ரொம்பவே ஈஸி டிஷ்ஷு. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த சாம்பார் ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா புளி இது தேவையே இல்லை, ஏன்னா மாங்காய் போடுறோம்ல, அதனால் பார்த்தீங்கன்னாக்கா புளிக்கே புளிக்கே இங்கே வேலை கிடையாது. இது நீங்கள் புளி இல்லாத வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சாச்சு. அதுக்கு மேலே நம்ம பாத்திரமும் வச்சுட்டோம். பாத்திரம் நல்லா காஞ்சிருத்து. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வேண்டியதான். எண்ணெய் நல்லா காஞ்சிருத்து. இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு, இந்த ஜீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகாலாம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு வெங்காயத்தை போட்டுக்குவோம். வெங்காயம் லேசாக வதக்கியாச்சு. கூட நம்ம கத்திரிக்காய் போட்டுக்குவோம், முருங்கைக்காயும் போட்டுக்குவோம். எல்லாம் சும்மா ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். ஏன்னா கொஞ்சம் இந்த குழம்புல வந்து கொதிக்க கூட நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம குழம்பு கொதிக்க வைப்போம். அப்போயே நல்லா வெந்துடும் காய்கறிலாம். அதனால சும்மா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ தக்காளி சேர்த்துக்குவோம். வேக வச்ச பருப்பை நம்ம இதில் சேர்த்துக்குவோம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்கள, ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும். கல்லுப்பு, இந்த குழம்பு தேவையான கல்லுப்பு போட்டுக்கோம். இதை நல்லா கலக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்துக்குவோம். இப்போ ஏன்னா ரொம்ப திக்காக இருக்குது, நம்ம புளி கரைச்சி ஊற்றுற வேலை கிடையாது இதுக்கு. அதனால் இப்போ நம்ம தேவையான தண்ணியை இப்போ நம்ம கலந்துக்குவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்குவோம்.
மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு மாங்காய் போட்டுக்குவோம். மாங்காய் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு கருவேப்பிலை போட்டு இறக்கி வச்சிட வேண்டியதுதான். அஞ்சு நிமிஷம் எடுத்து இப்போ எல்லாமே காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துச்சு. இந்த சமயத்தில் தான் நம்ம மாங்காய் போடணும். ஏன்னா இது ஒட்டு மாங்காய், குண்டு மாங்காய் இருந்தாலும் கொஞ்சம் நேரம் வேகும். இது வந்து உடனே வந்து நல்லா வெந்து குழ குழன்னு ஆகிடும். அதனால் இதை போட்டு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், கருவேப்பிலை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். மாங்காய் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இறக்கி வச்சிட வேண்டியதுதான். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிடுவோம். சூப்பராக சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனையாக சூப்பராக இருக்குது சாம்பார். மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு வச்ச சாம்பார். இந்த மாங்காய் நம்ம இதில் போட்டதால் கொஞ்சம் ஊறி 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 புளிப்புத்தன்மை வந்துடும் பார்த்திங்கன்னா சாம்பாரில். அதனால தான் நான் புளியே இதில் ஊற்றலை. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது நம்ம சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்லாம். மற்றபடி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணால் ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.